உடுமலை வஞ்சிபுரம் திரௌபதியம்மன் பஞ்சபாண்டவர் கோயிலில் குண்டம் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கோயில் வளாகத்தில் தினசரி பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், சொற்பொழிவுகள் நடைபெற்றது. முன்னாள் தலைமை ஆசிரியர் சுபாஷ் சந்திரபோஸ் மகாபாரத தொடர் சொற்பொழிவு ஆற்றினார். திரளான பக்தர்கள் பங்கேற்றனர்.
மகள் குந்தி, அப்பா கவலைப்படாதீர்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன். அந்த துர்வாசரை நான் பணிவிடை செய்து அவரை நான் மகிழ்விக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீர்கள். ஐயோ அம்மா, 10 வயசு பொண்ணு நீ, அவரோ பயங்கரமான முனிவர், கண்ணனையே ஆட்டி படைச்சவரு, என்னால் முடியாதுன்னா. அப்பா, ஒரு பெண் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும். பெண்களுக்கெல்லாம் தன்னம்பிக்கை வர்ற மாதிரி சொன்னா குந்தி, ஒரு பெண் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும், நான் சாதித்து காட்டுகிறேன். நான் துர்வாசருக்கு பணிவிடைகள் செய்ய தொடங்கினான். துர்வாசர் பூஜை செய்யணும்னு நினைப்பாரு மனசுல. அடுத்த நிமிஷம் பார்த்தா பூஜைக்குரிய எல்லா சாதனங்களோடும் கையில பூந்தட்டோடு நிற்பாள். இப்பதான் மனசுல நினைச்சிருக்கிறாரு, கூப்பிட்டு சொல்லுல பூஜைக்கு உரிய பொருள்களை எடுன்னு நினைச்சாலும் இல்லையோ, அடுத்த கணம் பூஜைக்குரிய பொருள்களோட கையில் பூந்தொட்டோடு நிற்பா. ஓ ஐயோ, சாமர்த்தியசாலின்னு நினைச்சிட்டாரு. இவரு வெளியே புறப்படும் நினைப்பாரு. அடுத்த நிமிடம் அவர் பாதத்தில் வந்து இவள் பாத குரடுகளை கூட்டிக் கொண்டிருப்பாள்.